ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா மிகவும் பயனுள்ள அசைவ சமையல் குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். மீன் குழம்பு அடுப்பிலிருந்து இறக்குனதுக்கு அப்புறமா சிறிய வெங்காயத்தை தோலோட தட்டி குழம்புல போட்டால் குழம்பு மிகவும் ருசியாக இருக்கும். இறாலை கழுவியதுக்கு அப்புறமா சிறிது நேரம் மோரில் ஊற விட்டீங்க அப்படின்னா அதனுடைய வாடை குறைந்து சுவை கூடுதலாக இருக்கும். மீன் குழம்புல வெந்தயம் பெருங்காயம் ரெண்டையும் வறுத்து பொடி செய்து கால் டீஸ்பூன் சேர்த்தீங்க அப்படின்னா மிகவும் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இறால் குழம்பு செய்யும்போது அது கூட சுரைக்காய் கொத்தவரங்காய் சேர்த்து செய்தீங்க அப்படின்னா வித்தியாசமான சுவையில் இருக்கும். இறால் பஜ்ஜி செய்யும் போது பஜ்ஜி மாவு கூட மைதாவை சேர்த்தா சுவையாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். மீன் குழம்புக்கு தாளிக்கும் போது சிறிது வெந்தயத்தை போட்டு தாளித்தீங்க அப்படின்னா மிகவும் ருசியாக இருக்கும். ஐரை மீன் குழம்பு செய்யும் போது தேங்காய் பாலை மசாலா கொதி வரும்போது ஊற்றி நன்றாக கொதித்த பின் ஐரை மீனை போட்டிங்க அப்படின்னா மிகவும் சுவையாக இருக்கும். நெத்திலி கருவாடு வறுவல் செய்யும் போது ஒரு பாத்திரத்தில் கருவாடை போட்டு சிறிது வெந்நீரை ஊற்றி சிறிது நேரம் கழித்து அதை வறுத்தீங்க அப்படின்னா மிகவும் சுவையாக இருக்கும். உள்ளங்கையில் சில சொட்டு சமையல் எண்ணெய் ஊற்றி தேய்த்து கொண்டு மீனை கழுவி சுத்தம் செய்யும் போது கைகளில் மீன் நாற்றம் அடிக்காது. மீன் குழம்ப பொடி வகைகள் போட்டு செய்வதை விட அரைத்த மசாலா மசாலாவை போட்டு செய்தீங்க அப்படின்னா மிகவும் சுவையாக இருக்கும். கருவாட்டில் உப்பு இருப்பதால் நீங்கள் அதை செய்யும் போது தேவைப்பட்டால் மட்டுமே உப்பு சேர்த்து கொள்ளணும். இறால் நாலு நிமிடம் வெந்தால் போதும். அதற்கு மேல் வெந்தால் ரப்பரை போல் அழுத்தமாகிவிடும். நண்டு வடை செய்யும் போது அந்த வடை உடையாமல் வருவதற்கு முட்டை ஒன்று சேர்த்து உடைத்து கலந்து பிசைந்தீங்க அப்படின்னா நண்டு வடையானது உடையாமல் அப்படியே வரும். முட்டைகளில் நல்ல முட்டை என்பதை கண்டுபிடிக்க அதை தண்ணீரில் போட்டால் பாத்திரத்தில் அடியில் இருக்கும். கெட்டுப்போன முட்டை மேல் முனையை தொட்டு கொண்டு இருக்கும். ஈரமான பாத்திரத்தில் முட்டையை உடைத்து ஊற்றி கலக்கினீங்க அப்படின்னா வெள்ளைக்கரு பாத்திரத்தில் ஒட்டி வீணாவதை தவிர்க்கலாம். முட்டை தயார் செய்த பாத்திரங்களை உடனே குளிர்ந்த நீரில் ஊற போட்டு கழுவ வேண்டும். ஆற்று மீனில் சேற்று வாடை போவதற்கு மீனை உப்பு போட்ட தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். கடினமான இறைச்சியை சமைக்க நீங்கள் எலுமிச்சை பயசாறு சேர்த்து ஊற வைத்தீங்க அப்படின்னா அது மிகவும் மிருதுவாகிடும். அசைவ சாப்பாடு சாப்பிட்ட பிறகு எலுமிச்சை பழசாறு கொடுத்தீங்க அப்படின்னா எளிதில் ஜீரணமாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.